எடிட்டிங்கில் வந்து இருபதாவது சீனை கொண்டு போய் இதை தூக்குங்க அப்படிம்பாங்க, தூக்கி நாற்பதாவது சீனில் போடுவாங்க, அந்த பிளேஸ்மெண்ட்டில் போடுவாங்க. அது வந்து இருபதாவது சீன்கிறது நேற்று நடந்த விஷயம், நாற்பதாவது சீன்கிறது நாளை நடக்க போகிற விஷயம். நேற்று நடந்த விஷயம் நாளை நடக்க போகிற விஷயத்துக்கு எப்படி ஒட்டும்? ரொம்ப நாளைக்கு பிறகு ஆனந்த விகடன் அட்டைப்படத்தில் சூர்யாவும் கமலையும் ரயில்வே ஸ்டேஷனில் கையை நீட்டுற அந்த போட்டு தமிழ்நாடு எங்கும் ஆனந்த விகடன் காதல் கோட்டையினுடைய காட்சியோட அட்டைப்படமாக தொங்குச்சு. அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு.
Excellent sir, excellent.
அப்போ இன்னொரு நாள் நான் அஜித் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து அவருடைய படங்களை வரிசைப்படுத்தினார். அதில் காதல் கோட்டை இல்லை. சார் என்ன சார் காதல் கோட்டை விட்டு போறீங்கன்னு? அது உங்கள் படம் அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அப்போவே ஒரு டிசைட் பண்ணியிருக்காரு, இந்த ரூட்டில் நம்ம போக வேணாம், அவர் எடுத்த ஒரு ரூட்டு அவருடைய சக்ஸஸான ரூட்டு, அது அவருடைய சொந்த ரூட்டு அப்படின்னு. அதனால் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அஜித் சார் என்னால் அப்ரோச் பண்ண முடியல. அதுதான், ஏன்னா அவருடைய ரூட் வேறு மாதிரி போயிடுச்சு.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அற்புதமான இயக்குனர், அதி அற்புதமான பாடலாசிரியர், டைரக்டர் அகத்தியன் சார் நம்ம கூட இணைந்திருக்காரு. அவருக்கு மிகவும் பிடித்த பாடல் என்ன சார், ராஜா சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நமக்காகவே அவர் ஷேர் பண்ண போறாரு. வாங்க நேயர்களே, டைரக்டர் சாரை சந்திப்போம். அருமை சார், நீங்க சொல்லும் போதே வந்து மனசுல ஒரு விஷயம் தான் தோணுது. அதாவது ஆஹ் திரைத்துறை இருக்கும் வரை காதல் கோட்டை படம் நிலைத்து நிற்கும் சார். காதல் கோட்டை படம் இருக்கும் வரை உங்களது பெயர் பேசப்படும் அப்படிங்கறதுல வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை. அவ்வளவு அழகான ஒரு மூவி கொடுத்தீங்க சார்.
நன்றி நன்றி.
சார் ஆனா காதல் கோட்டை அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்காத ஒரு காதல். என்னப்பா அது, ஹீரோயின் ஹீரோயின் இருக்காங்க, ஹீரோ இருக்காங்க, ரெண்டு பேரும் இவ்வளவு அழகா இருக்காங்க, ஆனா ரெண்டு பேரும் மீட் பண்ணதே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நிக்குது இல்லைங்களா? சோ அந்த கதாபாத்திரங்களை வந்து நீங்க அஜித் சாருக்கும் சரி தேவயானி மேடம்க்கும் சொல்லும் போது அவங்க அதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க, எப்படி எடுத்துக்கிட்டாங்க, என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்டாங்களா சார்?
இல்லை, அஜித் சாரை பொறுத்தளவு இந்த வான்மதி நடந்துட்டு இருக்கும்போதே இந்த கதையை பற்றி லைட்டாக பேசியிருக்கோம். அதனால் அவர் முழுசாக வந்து அந்த கதையும் கேட்கல. தேவயானியை பொறுத்தளவும் அவங்க வந்து கதை கேட்கல. பட் எனக்கு என்ன ஒரு பழக்கம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு காட்சி எடுக்கிறோன்னு வைங்களேன், ஒரு நம்ம எடுத்த உடனே ஒன்றாவது காட்சியிலேருந்து ஆரம்பிக்க மாட்டோம், உங்களுக்கு தெரியும். ஒரு இருபதாவது எண்ணோ இல்லை இருபத்தைந்தாவது எண் உள்ள ஒரு காட்சி எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த காட்சியை வந்து அந்த காட்சியில் நடிக்கிற நடிகர்களுக்கு முதல்ல இருக்கிற இருபது காட்சியும் நான் ஞாபகப்படுத்துவேன். ஏன் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது? என்னுடைய நான் வந்து ஒரு ஸ்கிரிப்டில் நான் சில காரணங்களுக்காக சில விஷயங்கள் பண்ணுவேன். என்னென்னா, நான் கடந்து வந்த பாதை வந்து, அதாவது பர்சனல் வாழ்க்கையில் சினிமா வாழ்க்கையில் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப கரடு முரடானது. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா பயங்கரமாக சிரிப்பீங்க. இது இப்படி கடந்து வந்து நீங்கள் எப்படி வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கினீங்க அப்படின்லாம் சிரிப்பீங்க. அப்படி வரும்போது இந்த திரைக்கதைங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப போட்டு கொடுமைப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கடந்து வந்தேன். எப்படின்னா, எடிட்டிங்கில் வந்து இருபதாவது சீனை கொண்டு போய் இதை தூக்குங்க அப்படிம்பாங்க, தூக்கி நாற்பதாவது சீனில் போடுவாங்க, அந்த பிளேஸ்மெண்ட்டில் போடுவாங்க. அது வந்து இருபதாவது சீன்கிறது நேற்று நடந்த விஷயம், நாற்பதாவது சீன்கிறது நாளை நடக்க போகிற விஷயம். நேற்று நடந்த விஷயம் நாளை நடக்க போகிற விஷயத்துக்கு எப்படி ஒட்டும்?
ஒரு இளைஞனுக்கு வயசான வேஷம் போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி
அது ஒட்டும். ஆனால் அதை கொண்டு போய் சம்மந்தம் இல்லாமல் அந்த இடத்துல போடுவாங்க. அப்போ ஒரு தொடர்பு இல்லாமலேயே திரைக்கதை இருக்கும். நான் அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து அதை வந்து ரொம்ப பின்னிடணும் அப்படியே போட்டு அப்படின்னு நினைப்பேன். அதனால் எப்படின்னா, என்னுடைய கதையில் வந்து ஒரு சீனை எடுத்துட்டிங்கன்னா படம் புரியாதுங்கிற மாதிரி தான் கதை பண்ணுவேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்படி எழுதுனதில்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எங்கேயாவது வந்து இதை எடுத்துருவாங்கங்கிற ஒரு சிந்தனை எனக்கு வந்துச்சுன்னா நான் ஒரு யுத்தி வச்சுருப்பேன். அதில் என்ன அப்படின்னா, இது எப்போ பேசணும்னு, அன்றைக்கி நீ மஞ்சள் சட்டை போட்டு வந்தபோது சொன்னல அப்படின்னா அந்த சீனில் இருக்க மஞ்சள் சட்டை அது மாதிரி ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்திடுவேன்.
கனெக்ஷன்.
இதை திருப்பி கொண்டு போய் முன்னாடி தூக்கி போட்டால் அன்னைக்கு நீ மஞ்சள் சட்டை போட்டால் போட்டு வந்திருக்க மாட்டாங்க, அந்த மஞ்சள் சட்டை சீன் அங்கே தான் இருக்கணும். அந்த மாதிரி அது அதனால தான் ஸ்க்ரீன் பிளே இது வந்து நான் சும்மா ரஃபாக சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. இது மாதிரி அதுக்குள்ள சில நுணுக்கங்கள் இருக்குது. ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது சில நுணுக்கங்கள் இருக்குது. ஒரு சீனை ஒரு இடத்தை விட்டு மாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது நான் ஒரு இருபதாவது சீன் எடுக்கிறேன் அப்படின்னா அதற்கு முன்னே இருக்க பத்தொம்போது சீனை நான் சொல்லிடுவேன். இப்போ சொன்ன பிறகு இப்போ நீங்கள் வந்து இந்த சீன் வந்து இதுவரைக்கும் நடந்ததனுடைய விளைவு இந்த சீனு. ஓகே, இந்த காட்சி வந்து இதுவரைக்கும் நடந்ததனுடைய விளைவு, இதற்கு மேல் நடக்க போதில்ல, அதுக்கு இதுதான் காரணம். அங்கே முதல்ல வந்து அது வந்து அதனுடைய அதனுடைய விளைவு, அதனுடைய எஃபெக்ட் இது, அதனால தான் இது நடக்குது. பட் இதுவே ரீசன் ஆகி அடுத்த இடத்துக்கு போகுது. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லுவேன். ஸோ கேட்குறவங்களுக்கு என்னென்னா, இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி இது நடக்குது அப்படின்னு இந்த கதை அப்படித்தான் ரெண்டு பேருக்கும் பொதுவாக சொல்லப்பட்டது. ரெண்டு ஆர்டிஸ்ட்டுக்கும் கதை வந்து நடிக்கும்போது சொல்லப்பட்டது. கிட்டத்தட்ட பத்து சீன் நடிக்கிறதுக்குள்ளே நான் ஒரு பத்து முறை இந்த படத்தினுடைய கதையை அவங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது இப்படி தான், இது இப்படி தான், இது இப்படி தான் அப்படின்னு. இது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம அந்த மாதிரி சொல்கிறதுனால இது இங்கே நடக்கிறதுனால இதில் வந்து தப்பும் நடக்கும். அதாவது இதில் எப்படி தப்பு நடக்கும்னா, ஒரு ஒரு படத்தில் ஒரு காட்சி இருந்திருக்குன்னு வைங்களேன். அந்த காட்சியில் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வர்றீங்க வந்து இந்த படத்தில் இல்லை, அது வேறு ஏதோ ஒரு படத்துலன்னு வச்சுங்க. நீங்கள் வர்றீங்க, நீங்கள் வரும்போது வந்து இந்த வீட்டில் அந்த பொண்ணை பார்க்க வர்றீங்க, நீங்கள் வந்து பெல் அடிக்கிறீங்க, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. சரின்னு கதவை ஓப்பன் பண்ணுறீங்க, கதவை திறந்துக்குது, உள்ளே வந்து உட்காடுறீங்க. பட் என்னென்னா மைண்டில் வச்சுங்க, அந்த நேரத்தில் அந்த பொண்ணு வந்து தற்கொலைக்கு உள்ள முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
உடனே சொல்லிட்டு ஸ்டார்ட் கேமரா அப்படின்னேன். டமால்னு கதவை உடச்சிட்டு உள்ளே வந்தார் அவர். ஏன்னு கேட்டேன். சார் நீங்கள் தானே அந்த பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இது அடுத்த சீனை சொல்லுவதனால் வருகின்ற பிரச்சனை இப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும்.
எஸ்
ஆனால் அதை அதையும் தெளிவாக சொல்லணும். இல்லை இது நடக்க போகுதுங்க, இதை மைண்டில் வச்சுங்க, அந்த மூடுக்கு போகாதீங்க, இதை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு. இது மாதிரி சில நிறைய வேடிக்கைகள் நடக்கும். இன்னும் இப்போ நீங்கள் சொல்ல போனோம்னா, இப்போ ஒரு இரண்டு மூணு கேரக்டர் பேசிகிட்டு இருக்கும்போது உட்காந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு வேலைக்கார பொண்ணு இருக்கும். அந்த வேலைக்கார பொண்ணு வந்து காஃபி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அது காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிறதுக்கு நிற்கும். நிற்கும்போது ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்க ஒரு ஷாட் வைக்கிறோம். அந்த காட்சியில் அது நிற்கும்போது அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது அப்படின்னு. ஸோ அதை கூப்பிட்டு இந்த வீட்டில் நீ என்ன பண்ணுற, வேலைக்காரியாக இருக்க அப்படின்றீங்க. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் வந்து நீ வேலைக்காரியாக இருக்கன்னா அது என்ன நினைக்கும்னா, இன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு கால் ஷீட்டுக்கு வந்திருக்கோம், ஆறு மணி வரைக்கும் நம்ம அந்த வீட்டில் வேலைக்காரி, நாளைக்கு வேறு இடத்துல ஒரு வேலைக்காரி அப்படின்னு தான் நினைக்கும். அதனால அந்த ஒரு கால் ஷீட்டுக்கு நம்ம இங்கே நடிக்கிறோம் அப்படின்னு தான் இருக்கும். அந்த உணர்வை அதுக்கு ஏற்படுத்தாமல் அதை கூப்பிட்டு இந்த வீட்டில் நீ எப்படி வேலைக்கு வந்த, எவ்வளவு சம்பளத்துக்கு வேலைக்கு வந்த, இந்த வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குற, இந்த வீட்டில் உனக்கு என்ன உரிமை இருக்குது, உன்னை என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, காஃபினா நீ எப்படி எடுத்துகிட்டு வருவ, இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு வேலைக்கார பெண்ணுக்கு தெரியும், ஒரு பருப்பனுக்கு தெரியும். அங்கே வந்து வெறும் காஃபி எடுத்துகிட்டு வர்ற பொண்ணா ஆ காஃபி எடுத்துகிட்டு வா அப்படின்னு பார்க்காமல் அதுக்கு இவ்வளவும் சொல்லி புரிய வச்சா தான் அது காஃபி எடுத்துகிட்டு வரும்போது அந்த வீட்டில் வேலைக்கார வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணா காஃபி எடுத்துகிட்டு வரும். இல்லாட்டி நைன் டு ஃபைவ் கால் ஷீட்டுக்கு சம்பளம் வாங்குற ஒரு ஆர்டிஸ்டாக தான் உள்ளே வரும். இது இது மாதிரி நம்ம வந்து இது மாதிரி இருக்கிறதுனால எது என்ன கிண்டல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கதை சொல்கிறதுனால என்ன சில இடத்துல கிண்டல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் நோக்கம் இல்லை. ஏன் சார் எங்களுக்கெல்லாம் போய் கதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க அந்த நடிகர்கள். நான் அப்படிலாம் இல்லை, நான் அப்படி தான் சொல்லுவேன். அதனால எல்லாருக்கும் அப்படி ஒரு கதை சொல்கிறதுனால கிட்டத்தட்ட படத்தில் நடித்து கொண்டு இருக்கும்போதே அவர்கள் எல்லாருக்கும் கதை புரியும். அப்படி தான் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நிச்சயமா சார். அதனாலதான் வந்து டைரக்டர் வந்து கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு சொல்றாங்க. டைரக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப லேசான விஷயம் கிடையாது, அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன் இல்லைங்களா சார்? இப்போ வந்து நம்ம சூர்யா, கமலி, அஜித் சார், தேவயானி மேடம் இவங்க ரெண்டு பேரும் காதல் கோட்டையோட சக்சஸ வந்து எப்படி ஃபீல் பண்ணாங்க? அதாவது நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், காதல் கோட்டை படத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆனந்த விகடன்ல ரொம்ப நிறைய மதிப்பெண்கள் ஹை ஸ்கோர் கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா? அது வந்து அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. சோ இவங்க ரெண்டு பேரும் இந்த சக்சஸை எப்படி ஃபீல் பண்ணாங்க, உங்க கூட எப்படி வந்து ஷேர் பண்ணாங்க?
முதல்ல வந்து ஆனந்த விகடன் வந்து கொடுத்த மரியாதை ரொம்ப முக்கியமான மரியாதை. அதில் ரெண்டு விஷயம் சொல்லலாம். இப்போ மதன் சார் வந்து எடிட்டராக இருந்தார். படம் பார்த்த பிறகு அவங்க தியேட்டரில் தான் படம் பார்ப்பாங்க, நீங்கள் ப்ரீவியூலாம் வந்து பார்க்க மாட்டாங்க அவங்க. தியேட்டரில் படம் பார்த்த பிறகு என்னை கூப்பிட்டு அனுப்புனாங்க ஆனந்த விகடனுக்கு. நான் போய் உட்கார்ந்தோடனே என்னை பற்றி கேட்டார். கேட்டு மதன் சார் ஒரே விஷயம் சொன்னார். நான் படம் பார்த்தேன், மவுண்ட் ரோடில் தான் பார்த்தேன்.
எனக்கு பக்கத்தில் ஒருத்தர் படம் பார்க்கும்போது அந்த கடைசியில் கரணை தேடி, அதாவது சிவாவை தேடி ஆட்டோவில் வருவாங்க. வரும்போது இங்கே எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னோடனே, நான் கூட மழையில் இல்லை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மழையில் இறங்கி போவாங்க. நேராக கரனோட வீட்டுக்கு வருவாங்க தேவயானி. அப்போ பார்த்தோன்னே ஆச்சரியப்படுவார், சூர்யான்னு கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், இந்த இங்கே போயிட்டு வந்தீங்களே அப்படின்னு. இந்த காட்சிக்கு முன்னாடி அவங்க வந்து இறங்கி போகும்போது அப்போ என்ன, அப்போ பக்கத்தில் இருந்தவர் என்ன சொல்லியிருக்காரு, படம் முடிய போகுது சார் அப்படின்னாராம். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு மதன் சார் கேட்டாராம். இல்லை இப்போ இந்த பொண்ணு அங்கே போகிறான், அவன் வந்து வில்லன், அவன் உடனே வந்து இந்த பொண்ணை ரேப் பண்ண போகிறான், இங்கேருந்து சூர்யா போய் அதை சண்டை போட்டு காப்பாற்றும் போது தெரிஞ்சிட போகுது அப்படின்னாராம். இந்த படத்தில் அது நிகழாது, பொறுமையாக இருந்து பாருங்க அப்படின்னாராம் மதன் சார். இதை அவரே ரெண்டு பதில் சொன்னது. அது அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸோடு உட்காந்துட்டு பார்த்துட்டு தான் அந்த ஆனந்தவனில் வந்து அதை எழுதுவாங்க. என்னை கூப்பிட்டு பேசினார் மதன் சார். அதற்கு பிறகு ஒரு நல்ல மதிப்பெண் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப நாளைக்கு பிறகு ஆனந்த விகடன் அட்டைப்படத்தில் சூர்யாவும் கமலையும் ரயில்வே ஸ்டேஷனில் கையை நீட்டுற அந்த போட்டு தமிழ்நாடு எங்கும் ஆனந்த விகடன் காதல் கோட்டையினுடைய காட்சியோட அட்டைப்படமாக தொங்குச்சு. அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு.
Excellent sir, excellent, excellent.
அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அந்த ஆனந்த விகடனுக்கு என்றைக்குமே அது ஒரு மரியாதை உண்டு. அதற்கு பிறகு படம் ரிலீஸ் ஆன உடனே அடுத்து யாரை வச்சு படம் பண்ணலாம்னு அப்படி இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து அடுத்து ஒரு ஹீரோயின் அப்படின்னு நம்ம அடுத்த படத்துக்கு போகிறதுக்குள்ள ரெடியாக இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் தேவயானிட்ட போயிட்டாங்க. அதே மாதிரி அஜித் சாரை பொறுத்தளவு வந்து நான் நான் என்னன்னா என்னுடைய படங்களில் வந்து நான் காதல் கோட்டையிலேயே நான் ஃபைட்டு வந்து ஒரே ஒரு ஃபைட்டு தான் இருக்கட்டும்னு நான் ஃபஸ்ட் ஹாஃபில் வச்சேன். செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் இருக்கும், அது நான் ஒத்துக்கவே இல்லை. அது த தயாரிப்பாளருடைய கட்டாயத்திற்காக சரி இந்த இடத்துல வச்சுங்கன்னு சொன்னேன். என்ன டிஸ்ட்ரிபியூட்டர் ஏன் சார் இந்த இடத்துல ஃபைட்டுன்னு கேட்டபோது அது அந்த தயாரிப்பாளர் கேட்டார், அதுக்காக அந்த ஃபைட்டு, அதுவும் நான் கூட போகலை, ஃபைட்டு எடுத்து கொடுத்தாங்க, நான் எடிட் பண்ணி வச்சேன். அதை அப்படியே தூக்கி போட்டு நீங்கள் படத்தை ஓட் ஓட்டுங்க, அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னேன். அந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி வச்சுருந்தேன். ஸோ என்னுடைய படங்களில் இப்போ நீங்கள் அடுத்த படம் கோகுல் சீதை பார்த்தீங்கன்னா அதில் ஃபைட் இருக்காது, டூயட் இருக்காது. ரொம்ப வேடிக்கை என்னென்னா, கார்த்திக் சார் நடிச்சிட்டு இருக்கும்போது சுவலட்சுமி நடிப்பாங்க இல்லையா, கார்த்திக் சாருடைய மேக்கப் மேன், காஸ்டியூமர் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து மற்ற கேரக்டர்ஸ், அதாவது ஐசன் டைரக்டர் இல்லை யார்ட்டையாவது அப்போ எ அப் அண்ணன் எப்போ அந்த பொண்ணை தொடுவார், அண்ணன் எப்போ அந்த பொண்ணை தொட்டு நடிப்பார், கடைசி வரைக்கும் தொட மாட்டாங்க ரெண்டு பேரும் அந்த கதையில்.
ஓ, ராவணனின் நெஞ்சில் காமம் இல்லை, அழகான வரிகள்.
ஆமாம், அது அது ஆனால் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, சார் கேட்டுகிட்டே இருக்காங்க சார், எப்போ சார் அண்ணன் வந்து பிடிச்சி கட்டி பிடிச்சி டூயட்லாம் பாடுவாருலாம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படிம்பாரு. ஸோ என்னுடைய படங்கள் இப்படி இருக்கும். அதனால் அஜித் சாரை பொறுத்தளவு அவருக்கு வேற ஒரு ரூட்டு தேவைங்கிறது அவர் மைண்டில் இருந்திருக்கு. அதனால் இது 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 என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எதனால் சொல்கிறேன்னா, பின்னொரு நாள் நான் அஜித் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து அவருடைய படங்களை வரிசைப்படுத்தினார். அதில் காதல் கோட்டை இல்லை.
அப்படின்னா, சார் என்ன சார் காதல் கோட்டை விட்டு போகிறீங்கன்னு, அது உங்கள் படம் அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அப்போவே ஒரு டிசைட் பண்ணியிருக்காரு, இந்த ரூட்டில் நம்ம போக வேணாம், அவர் எடுத்த ஒரு ரூட்டு அவருடைய சக்ஸஸான ரூட்டு, அது அவருடைய சொந்த ரூட்டு அப்படின்னு. அதனால் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அஜித் சார் என்னால் அப்ரோச் பண்ண முடியல. அதுதான், ஏன்னா அவருடைய ரூட் வேறு மாதிரி போயிடுச்சு, அவ்வளோதான் அது.
ஓகே சார், இப்போ உங்க ரூட்டை தேடி எவ்வளவு பேர் வந்தாங்க இந்த படத்தோடைய சக்சஸ்க்கு அப்புறம்? அடுத்த மூவி அப்படின்னு நீங்க மைண்ட்ல வச்சோன்னா நிறைய பேர் வந்திருப்பாங்க இல்லைங்களா?
இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். எனக்கு வந்து என்னென்னா, அடுத்து வந்து லக்ஷ்மி மேக்கர்ஸ் மிஸ்டர் முரளிதரன் அவர் இல்லை, ம மறைஞ்சிட்டார். அவர் என்னென்னா, நான் காதல் கோட்டை பண்ணுறதுக்கெலாம் முன்னாடி இரண்டு கோகுல் சீதை கதை இருந்துச்சுன்னு சொன்னேன். வான்மதிக்கும் காதல் கோட்டைக்கும் இடைப்பட்ட காலத்தில், மதுமதிக்கும் வான்மதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் மூன்றரை வருஷம் கேப் இருந்துச்சு. யாரும் என்னை தொழில் பண்ண கூப்பிடல. அந்த மூன்றரை வருடத்தில் நான் ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் அம்மா கிரியேஷன்ஸுக்கு ஒரு கதை சொல்ல போய் அங்கே வெங்கட் சாரும் சிவா சார் இருந்து நான் சொன்ன கதைகள் பிடிச்சி போய் இப்போ அம்மா கிரியேஷன்ஸில் வந்து நான் என்னுடைய புகலிடம், அதாவது என்னுடைய தினம் எங்கே போவேன்னா எந்திரிச்ச உடனே காலையில் ஆஃபீஸ் போகிற மாதிரி அம்மா கிரியேஷன்ஸ் போயிடுவேன். அங்கே போகும்போது எல்லம்ம முரளி சார் வந்து சிவா சாருக்கு தெரிஞ்சவர். அவர் வந்து எப்படியாவது ஒரு ஒரு கதையாசிரியர் வேணுமேங்கும்போது என்னை அனுப்பிச்சாங்க கதை சொல்கிறதுக்கு. நான் வந்து போய் கோகுல் சீதை கதை சொல்ல போனேன். ஸோ அப்போ அவங்களுக்கு பிடிக்கல, வந்துட்டேன். அதற்கு பிறகு காதல் கோட்டை முடித்த பிறகு காதல் கோட்டை அந்த ப்ரிவியூ போட்டுட்டு இருக்கும்போதே முரளி சார் வந்து திருப்பி என்னை கான்டாக்ட் பண்ணி அடுத்த படம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னாரு. எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல, அது ஒத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. அப்புறம் சரி ஓகே நான் பண்ணுறேன் சார், ஒரு பெரிய கம்பெனி அது பண்ணுறேன் அப்படின்னு. ஆர்டிஸ்ட் வந்து கார்த்திக் வச்சு பண்ணுங்க அப்படின்னாரு. சார் அவர் தான் ஏற்கனவே கதை கேட்டு வேணான்னு சொல்லிட்டாரு சார் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க அவர் ஒத்துக்குவார் அப்படின்னாரு. ஸோ நான் கோகுல் சீதை பண்ண போயிட்டேன். ஏன்னா எனக்கு நிறைய பேர் படம் பண்ணலாம்னு நினச்சாங்க, எனக்கு இமீடியட்டாக கிடைச்ச வாய்ப்பு. அதற்கடுத்து பாலச்சந்தர் சார் வந்து படம் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். இதற்கு இடையில என்னாச்சு, கோகுல் சீதை பண்ணி முடிச்சுட்டு விடுகதை பண்ணும்போது நேஷ்னல் அவார்டு வந்துருச்சு. நேஷ்னல் அவார்டு வந்தோடனே கொஞ்சம் நம்மளை அப்ரோச் பண்ணுறவங்களுக்கு இயல்பாக, என்கிட்ட இல்லை, நம்மளை நோக்கி வர்றவங்களுடைய இயல்புணர்ச்சி வந்து அவங்களுக்கு இல்லாமல் போய் அவர் வந்து பெரிய டைரக்டரு, நேஷ்னல் அவார்டு டைரக்டர் அப்படின்னு ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு மைனஸ் பா பாயிண்டாகவே எனக்கு ஆச்சு. ஏதாவது ஏதாவது நம்ம சொன்னோம்னா, சார் சார் நீங்கள் பெரிய டைரக்டர் சார், உங்களெல்லாம் வச்சு படம் பண்ணால் அவார்டு வாங்கணும் சார் அப்படின்னு, நீங்கள் சாங் வைக்க மாட்டீங்க சார், ஃபைட் வைக்க டூயட் வைக்க மாட்டீங்க சார். நான் டூயட்லாம் இருக்கும் என்னுடைய படத்தில், டூயட் இல்லாமல் எப்படி நான் இவ்வளவு பாடல்கள் எழுதியிருக்க முடியும் என்னுடைய படங்கள்லேயே அப்படின்னு. அந்த விதத்தில் ஒரு சின்ன கேப்பு விழுந்துச்சு. அப்புறம் அது எப்படி சொல்கிறது, அதுக்கப்புறம் தான் என்னை முக்கியமாக புக் பண்ணது. அப்போ அப்போ ஜீன்ஸ் படம் அண்டர் ப்ரொடக்ஷன் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஜீன்ஸோட தயாரிப்பாளர் விஜய் அமிர்தராஜ், அவருக்கு அடுத்த படம் பண்ணுறதா இருந்துச்சு விடுகதைக்கு அப்புறம். ஜீன்ஸுக்கு பிறகு அது என்ன சிக்கல்னு தெரியாது, அவர் இனிமேல் தமிழ் படம் எடுக்க மாட்டாருன்னு எனக்கு ஒரு செய்தி வந்துச்சு. அப்புறம் அவர் தாஜ் கோரமண்டலில் தான் தங்கியிருந்தார். அவர் போய் பார்த்தேன். பார்த்த உடனே நான் நாளைக்கு அமெரிக்கா போகிறேன் அப்படின்னாரு. சார் நீங்கள் நாளைக்கு அமெரிக்கா போகிறது ரைட்டு, ஆனால் நீங்கள் அடுத்து படம் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அதை எனக்கு தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. சுற்றி இருந்தவங்கெல்லாம் கோவப்பட்டாங்க என் மேலே. நீ யார்கிட்ட போய் என்ன கேட்குற, எவ்வளோ பெரிய வார்த்தையை கேட்குற, அவர் நினச்சா அவர் ஹாலிவுட் ப்ரொடியூசர், அவர் நினச்சா என்ன வேணுமான்னு பண்ணலாம். எனக்கு கேள்விப்பட்டது அதுதான் சார், அதுதான் கேட்டேன். இல்லை சார் நான் நிச்சயமாக படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ளைட் ஏறி போயிட்டார். ஆனால் எடுக்கலை, அது வேறு விஷயம். ஸோ என்னென்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அந்த சூழ்நிலை கூட ஆகிப்போச்சு.
ஒரு வேக்யூம் இருந்தது.
ஒரு திடீர்னு வந்து இப்போ அந்த கம்பெனி பெரிய கம்பெனி படம் பண்ண போகும்போது மற்ற ப்ரொடியூசர்ஸ்லாம் படம் ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, நம்மளால் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது அந்த சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது டாக்டர் முரளி மனோகர் அவர் தான் அதனுடைய இதில் இருந்தார். அவர் அந்த படத்தை அண்டர்டேக் பண்ணார். அதுதான் காதல் கவிதை. டாக்டர் முரளி அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப ந முரளி மனோகருக்கு நன்றி சொல்லணும். அவர் தான் அந்த படத்தை அண்டர்டேக் பண்ணார். அது கடையில் அதுக்கிடையில் என்னென்னா இந்த சித்தம் அது காதல் கோட்டை ரிலீஸ் ஆனவுடனே அதை இந்தியில் இயக்கிற வாய்ப்பு வந்துருச்சு. ஸோ அது வேற பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால அப்புறம் வந்து இந்த படத்தை எடுத்தது. அப்படியே அது தொ
அதுவும் அந்த படத்துல நீங்க வந்து சுஷ்மிதா சென் மேடம் வச்சு பண்ணிருக்கீங்க, எப்படி சார் இருந்தது?
அது ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. எந்த விதமான நான் கூட வந்து அந்த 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 பெண்ணுக்கு அப்போ அப்போ வந்து அது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு கூட இருக்காது. அப்போ நான் அந்த படம் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருப்பாங்க, திமிராக இருப்பாங்க, ஈகோவெல்லாம் இருக்கும் அப்படின்லாம் நினச்சி எதுவுமே இல்லை. ஒரு குழந்தை மாதிரி நம்ம போய் கேமராவை வச்சுட்டு நம்ம லைட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் ரிஹர்சல் பார்த்துக்கிறேன் சார்பாங்க. ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எனக்கு தெரிந்து நான் நான் டோட்டலாகவே நான் கிராஸ் பண்ணி வந்த ஹீரோயினில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லணுன்னா படம் எடுக்கும்போது தேவயானிலாம் வந்து பெரிய அறிமுகமெல்லாம் இல்லை. படத்துக்கு பிறகு இன்றைக்கி வரைக்கும் அது நமக்கு ஒரு பொண்ணு மாதிரி, அது வேறு விஷயம். ஆனால் படம் எடுக்கும்போது ஒரு டிஸ்டன்ஸ் தான். ஆனால் படம் எடுக்கும்போது ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக அது சுஷ்மிதா சென் தான்.
சிர்ஃப் தும் இல்லைங்களா சார் இந்த படம்?
சிர்ஃப்தும்
சோ நீங்க வந்து சிர்ஃப் தும்ல வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அங்க இருக்கிறவங்களுக்கு காதல் கோட்டை போட்டு காமிச்சு அதுக்கப்புறமா படம் அவங்க கூட ஒர்க் பண்ணீங்களா, இல்ல நீங்க பை வேர்ட் நீங்க சொன்னீங்களா?
ஆக்சுவலாக வந்து இந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே இது அதர் லாங்குவேஜ் போகும்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து என்னுடைய தயாரிப்பாளர்கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், சார் இது அதர் லாங்குவேஜுக்கு வந்து, ஏன்னா லாங்குவேஜ் ரைட்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க, நான் அதை நீங்கள் வந்து யாருக்காவது விற்கும்போது என்னை வந்து கன்சிடர் பண்ணுங்கள் சார், அவங்கள்ட்ட சொல்லுங்கள் நான் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, அவங்க விற்றுட்டாங்க. அவங்க வந்து அது வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ்க்கு விற்றுட்டாங்க. சிவாஜி ஃபிலிம்ஸ் தான் அதை வாங்கினாங்க. வாங்கின பிறகு அதை வந்து பிரியதர்சன் சார் டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. பிரியதர்சன் சார் டைரக்ட் பண்ணுறதா இருந்து அதற்கான ஆர்டிஸ்ட்லாம் அவங்களே பேசி முடிவு பண்ணி அதனுடைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கும்போது போனி கபூர் அந்த படம் பார்த்துருக்காரு. அப்போ ஸ்ரீதேவி மேடம் இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க. போனி கபூர் படம் பார்த்துருக்காரு. அவருக்கு பிடிச்சி போனோடனே ஒரு மிகப்பெரிய விலை கொடுத்து, அதாவது சிவாஜி ஃபிலிம்ஸ் எவ்வளோ கொடுத்து வாங்கினாங்களோ அதுக்கு டபுள் மடங்கான ஒரு விலையை கொடுத்து ஒரு மிகப்பெரிய தொகைக்கு வந்து அதை இந்திக்கு வாங்கிட்டு அது வந்து யாரை டைரக்ட் பண்ணலாம்னா ஸ்ரீதேவி மேடம் சொல்லியிருக்காங்க, இல்லை ஒரிஜினலாக பண்ணவங்களே பண்ண சொல்லுங்கன்னு. ஸோ அது எங்கேயோ சுற்றி மீண்டும் என்னகிட்டயே வந்துச்சு. அது
ஹார்ட் ஒர்க் அப்படிங்கறதுடைய ஒரு ரிசல்ட்.
அந்த ஹார்ட் ஒர்க்குங்கிறதுக்கு அது என்னகிட்டயே வந்துச்சு. அப்புறம் அந்த வாய்ப்பை எடுத்துகிட்டு நான் அதை பண்ணேன்.
என்ன நேர்களே, டைரக்டர் அகத்தியன் சார் எவ்வளவு அற்புதமான விளக்கங்கள் நமக்காகவே பகிர்ந்துக்கிட்டார் இல்லையா? வித் this note இன்னைக்கு நாம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.